இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட மாட்டாங்க. ரொம்ப நிதானமாக சிந்தித்து செயல்படுவாங்க. ஒவ்வொரு காரியத்திலையும் டக்குன்னு இறங்கிருவோம். நம்மளா இருந்தால் சரி இதை பண்ணலாம் அடுத்தது அப்படிங்கிற மாதிரி இறங்கிருவோம். ஆனால் மகர ராசி அன்பர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட இருக்கிறதே ஒரு இரட்டை இயல்பு கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லட்சியம், என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு ஒரு பக்கம் இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முயற்சி, கடின உழைப்பு இதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடியவங்க அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். இலக்குகளை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. இந்த இலக்கை நான் அடைஞ்சே ஆகணும், அது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ தோல்விகள் வந்தாலும் அத்தனையும் தாண்டிட்டு நான் அதை நோக்கி பயணிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். கடலில் எப்படி அலைகள் அடுத்தடுத்து வருதோ அது மாதிரி தான் இவங்களுடைய எண்ணங்கள் புதுசு புதுசாக அடுத்தடுத்து இலக்குகளை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தாங்கக்கூடியவங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவசரம் காட்ட மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்கள் நாங்கள் சொல்கிற ராசிகள்லாம் வாழ்க்கை துணை அமைந்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், அதே மாதிரி கும்பம், இவங்க கூடலாம் உங்களுக்கு நட்பும் அமைந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை அமைந்தாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ராசிக்காரங்கள்லாம் நட்பாவோ வாழ்க்கை துணையாவோ வந்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். அதே மாதிரி திருமண உறவுல கூட ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும், தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, கலசரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையில் இந்த மகர ராசி அன்பர்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இந்த வாரத்தில் இருக்கும். உங்களது பேச்சை கேட்டு மற்றவங்க கரெக்டாக சரியாக நடந்துக்குவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஒரு சில வாரம்லாம் நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க, நம்ம ஒன்று சொல்கிறோம் அவங்க ஒன்று செய்கிறாங்க ஏன் அப்படிங்கிற சூழ்நிலை இதுனா வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய பேச்சை கேட்டு மற்றவங்க சரியாக நடந்துக்குவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எந்த ஒரு காரியமே ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் முடிவில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அந்த மகர ராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். தொழில் காரணமாக, வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் சென்று தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகமும் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் சிக்கல் அதிகமாகும், கவனமாக இருந்துக்கோங்க. சிக்கல் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் யோசிப்பீங்க. யோசித்து உங்களுடைய தொழிலை எப்படி விரிவுபடுத்தலாம், எப்படி முன்னுக்கு கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அதுவே உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் வழியாக அமையும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் இறங்குற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். மேலதிகாரியோட பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப துணிச்சலாக இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதில் ஓரளவுக்கு அனுகூலமான பலனையும் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. தொழில் தொடர்பாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க. அந்த பயணங்களில் சின்ன சின்ன நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த நெருக்கடியை உங்களால் சாதகமாக மாற்றிக்க முடியும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப யோகமான வாரமாக அமைந்திருக்கு. வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
தொண்டர்கிட்ட பேசும்போது, மேலதிகாரிகிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வருகின்ற நாட்கள் நன்மை தரக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட தூரம் பயணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அந்த பயணங்களின் போது கூட ஒரு விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலியமாக கூட சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிக்கும்போது வேகமாக படிக்கிறத விட விவேகமாக நின்று நிதானமாக படிக்கிறது நல்லது. கல்வியில் நல்ல ஒரு வெற்றியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். தேர்வு முடிவுகளுக்காக காத்துட்ருக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இங்கே எதிர்பார்த்த மதிப்பெண்ணோட கூடுதலாக ஒரு பத்து மதிப்பெண்கள் சேர்ந்து கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டுரும். அதனால் நிதானமாக இருக்கிறது நல்லது. மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே மற்றவங்க ஏற்று செயல்படுவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். எதிர்பார்த்த தன வரவு தாராளமாக இருக்குது. நீங்கள் யாருக்கிட்டலாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த பண வரவு கரெக்டான டைமில் உங்களுடைய கைக்கு வரும். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, குழப்பம் இது எல்லாமே குறைந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த உத்திரம் உத்திராடம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வாழ இருக்காங்க. தாய் மற்றும் தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். அவங்களுடைய பாசம் இந்த டைமு வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். அவங்க மூலியமாக கூட நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உடலை பற்றி ஒரு விதமான தவறான எண்ணங்கள் இந்த டைமு வரும். ஏன்னா நம்ம உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு எப்படி தோணும் தெரியுமா, நமக்கு அந்த பிரச்சனை வந்திருக்குமோ, இது மாதிரி பிரச்சனை வந்திருக்குமோ, சின்னதாக ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னா கூட நமக்கு ஏதோ பெருசாக வந்துட்ட மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, பதட்டப்பட வேண்டாம், நிதானமாக யோசிங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. விலகி சென்ற உறவுகள் உங்களை தேடி வரும். யாரெல்லாம் உங்களை விட்டு பிரிந்து போனாங்களோ அவங்கள இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவாங்க. புதிய வீடு வாங்குவதற்கான யோகம் இருக்குது. புதிதாக மனை வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் நினைத்து ஒரு சிலர்லாம் கவலைப்பட்டிருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஏன்னா அவங்க மூலிமா நிறைய மகிழ்ச்சிகரமான சம்பவம் வருகின்ற நாட்களில் நடைபெறதுனால உங்களுக்கு அவங்க மேலே இருந்த அந்த ஒரு பய உணர்வு இனி படிப்படியாக குறையும். பிள்ளை பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக அவங்களுடைய மேல் படிப்புக்கு உண்டான வேலைகள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சகோதர அல்லது சகோதரி கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏன்னா நீங்கள் ஒன்று பேசுவீங்க, அவங்க ஒன்று தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுங்க. மறைத்து பேசுகிற மாதிரி பேசி அதுக்கப்புறம் அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு பேசுவாங்க. அதனால் வெளிப்படையாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் ஒளிவு மறைவாக எதுவும் பேச வேண்டாம். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் பேசும்போது கூட கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகமும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். பகை பாராட்டினவங்களாம் இப்போ வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. பகையானவங்க மூலிமா கூட சின்ன சின்ன வெற்றிகளும் இந்த வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு மதிப்பு இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. இந்த தடைப்பட்ட காரியம் எல்லாமே ஒவ்வொன்றாக நிறைவேறும். குடும்ப பிரச்சனையும் தீரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.